டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சு வச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிஜேபி நாற்பத்தி எட்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு இடம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் எழுபது இடம். இதை சொன்ன உடனே உங்களுக்கு மனசில் ஒரு சிரிப்பு தோன்றும் உங்கள் உதட்டில். என்ன அப்படின்னா, மூன்றாவது முறையாக காங்கிரஸ் ஜீரோ ஸ்ட்ரீட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹேட்ரிக் ஜீரோ அடிச்சிட்டாங்க. இதை தவிர பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மேகசின்ல வந்திருக்கிறது வந்து என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டாவது முறையா, அது இருபத்தி ஏழு பிளஸ் இது முறையா கண்டினியூஸா தோத்துருக்காரு. காங்கிரஸ் வந்து தோல்விகளை சந்திச்சிருக்கு. இது வந்து கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்னு பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பேப்பர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் இருக்கட்டும், ஜெயிச்சிட்டாங்க போயிட்டாங்க. இப்போ வந்து அடுத்தது என்னன்னா சீஃப் மினிஸ்டர் யார் வரணும்னு அதில் சில குழப்பங்கள் இருக்கு. அதை பிஜேபி தலைமை வந்து நிவர்த்தி செஞ்சுவிடும்.
Parvesh Verma.
இவர் யாரு அப்படின்னா ஷாஹித் சிங் வர்மான்னு முன்னாடி சீஃப் மினிஸ்டர் இருந்தா அவருடைய பையன் தான் இது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மனோஜ் திவாரி அவரும் வந்து போட்டியிடுறாரு, சிஎம் போஸ்ட் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹர்ஷ் மல்ஹோத்ரா அப்படிங்கிறவர், இவங்க எல்லாமே ஈஸ்ட் டெல்லி, இந்த மாதிரி நியூ டெல்லி, ஈஸ்ட் டெல்லி இந்த மாதிரி இடத்துல இருந்து ஜெயிச்சு வந்தவங்க. இதை தவிர குறிப்பா பன்சூரி ஸ்வராஜ், முன்னாள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க இல்லைங்களா, சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களுடைய மகள், அவங்களும் சிஎம் போஸ்ட்டுக்கு இருக்காங்க. பட் இன்னும் தலைமை முடிவு எடுக்கல, எடுத்துடுவாங்க, எடுத்து வெகு சீக்கிரம் அறிவிக்கப்படும். டெல்லியில ஒரு ஆட்சி வந்துருச்சு, ரைட்டு. இது எல்லாமே சாதாரண சிம்பிளான விஷயம்தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறமா வனவாசம், பாண்டவர்கள் வந்து பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம், பதிமூணு வருஷம். மரியாதா புருஷர் ஸ்ரீராம் பதினாலு வருஷம் வனவாசம். பிஜேபி இருபத்தி ஏழு வருஷம் வனவாசம். இப்ப ஆட்சிக்கு வந்து வந்திருக்காங்க, வந்துட்டாங்க. ரொம்ப எளிதாக கிடைக்கப்பட்ட வெற்றி. இந்த இந்த எலெக்ஷனை பத்தி என்னுடைய பார்வையில சிலது இருக்கு, அதை உங்க கூட ஷேர் பண்றேன். ஷேர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வழக்கம் போல, தயவு செஞ்சு TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அது. சரி, இப்போ வந்தோம்னா பிஜேபி ஒன்றும் சாதாரணமாலாம் ஜெயிச்சிடு. கடைசி நிமிஷம் வரைக்கும், அதாவது எலெக்ஷனுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னா பேலன்சிங் ஏஏபி ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பலர் கணி கருத்து கணிப்பாளர்கள்லாம். ஒரு சிலர் வந்து பிஜேபிக்கு சான்ஸ் இருக்கு, இருந்தாலும் வந்து ரொம்ப ஸ்லெண்டர் மெஜாரிட்டியில ஜெயிப்பாங்க, எழுபது இடத்துல முப்பத்தஞ்சு இடம் வேணும், முப்பத்தி ஆறு இடம் வேணும், முப்பத்தி ஏழு வரும், முப்பத்தெட்டு வரும், ரொம்ப ஒன்றும் பெருசாக வராது. என்னன்னா நாற்பத்தெட்டு வந்தது பெரிய அதிசயம் அப்படின்னு தான் எல்லாராலையும் பார்க்கப்படுகிறது. ஆனால் நான் அதை அதிசயமா பார்க்கல, அதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இது ஏன் ஒரு சாதாரண வெற்றி கிடையாது அப்படின்னா, இது வந்து பிஜேபிக்கு ஒன்றும் அப்படியே ஒரு ஹிமாலய வெற்றி அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு அது மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. ஏதோ தப்பிச்சம் பொழைச்சான்னு வந்து இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இந்த வின்னிங் பிஜேபி ஜெயிச்சிருக்கிறதுன்னு நம்ம எடுத்துக்கணும். எதனால அப்படிங்கிறதுக்கு நான் உட்காந்து சில அனாலிசிஸ்லாம் செஞ்சிருக்கேன், படித்தேன். முன்னாடி இது பண்ணது சில பேருடைய கருத்துக்கள்லாம் படித்த போது எனக்கு தோன்றிய சில விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். முதல் முதல்ல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேன், பாஜகவின் இந்த வெற்றி ஹிமாலய வெற்றி கிடையாது. நாற்பத்தி இடங் எட்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க, தம்பிங் மெஜாரிட்டி, நோ ப்ராப்ளம். ஆனால் ஹிமாலய வெற்றி எதனால அப்படின்னா, அவங்களுக்கும் பிஜேபிக்கும் ஏஏபிக்கும் இருக்கிற ஓட்டு வித்தியாசம் ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ் மட்டும்தான். அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட் மார்ஜின்ல ஜெயிச்சிருக்காங்க. நார்மலா இந்த செஃபாலஜிஸ்ட் அப்படின்னு இந்த போல் அனாலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிரசாந்த் கிஷோர் இல்லை, அவர் வந்து போல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். போல் செஃபாலஜிஸ்ட் வேற, போல் அனலிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேற. ஓகே, ஸோ இந்த செஃபாலஜிஸ்ட் வந்து கண்காணிப்பாளர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து உத்திகளை கையில எடுத்து எப்படி ஒரு தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்கு சொல்றவர். இவங்க வந்து கண்காணித்து அனலைஸ் பண்ணி எப்படி வந்தது, எதனால வந்தது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ், அதுக்கப்புறம் அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ், இதெல்லாம் செய்வாங்க அவங்க. அதெல்லாம் செய்யும் அந்த செஃபாலஜிஸ்ட் கணக்குப்படி சாதாரணமா ஒரு தோர் தேர்தலில் ஒரு பார்ட்டி தோத்து இன்னொரு பார்ட்டி வின் பண்றதுக்கு ஸ்விங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கடிகாரத்தினுடைய பெண்டுலம் இந்த பக்கமா அந்த பக்கமா டக்குன்னு இந்த பக்கம் ஸ்விங் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு மினிமம் இருந்தாக்கத்தான் ஜெயிக்க முடியும்ன்றது அவங்களுடைய கணிப்பு, சாதாரணமா அவங்க சொல்லக்கூடிய ஒரு இது. இங்க ரெண்டே பர்சன்ட் தான். இந்த ரெண்டு பர்சன்ட் டக்குன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சு மாறிடலாம், என்னைக்கு வேணாலும் மாறலாம், அடுத்த எலெக்ஷன்ல உடனே கூட மாறலாம். இதை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா கருத்துல வச்சுக்கணும். இதுக்கு அடுத்ததா ஏன் பிஜேபியினுடைய இந்த வெற்றி வந்து மிக சாதாரணமாக மக்கள் கொடுத்த வெற்றியாக ஏன் கருத முடியாது அப்படின்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து கடந்த பத்து வருஷமா இந்த இலவசங்கள்னு சொல்லக்கூடிய free electricity, free water, free bus service, free மருத்துவம், ஃப்ரீ கல்வி, ஆனா எதுவுமே கிடைக்கல. என்ன அது வேற விஷயம், என்ன அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுவுமே சொன்னதை செய்வோம்ங்கிற அதெல்லாம் கிடையவே கிடையாது. சொன்ன செய்யாததைத்தான் சொல்லுவோம், செய்ய முடியாததை தான் சொல்லுவோம், மக்களை மயக்குவோம், அப்படிதான் எடுத்துக்கணும் நம்ம. அந்த மாதிரி செஞ்சு நிறைய அனௌன்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி சில பேர் கொடுத்தாரு. நான் அதுக்காக வந்து சுத்தமா யாருக்குமே கொடுவேன். இப்ப ஒண்ணும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க பல பேர் பல அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து, அவங்களுடைய விமர்சனமே என்ன இருக்குன்னா, இப்ப இருக்கிற ஆட்சியில இருக்கிற அரசு வந்து தான் கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டான்னு அவங்க கிளைம் பண்றாங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை அப்படின்றதுதான் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு இங்கேயே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, மகளிர் உதவி திட்டம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எல்லா மகளிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா கடைசியில சில பேருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏன்னா பட்ஜெட் கிடையாது. நீங்க பாட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட முன் யோசனை இல்லாம எவ்வளவு அரசு வருமானம் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு செலவினங்கள் இருக்குன்னா யோசிக்காம அடிச்சு விட்டாக்க அப்படித்தான் ஆகும். அதே மாதிரி பஸ்ல ஃப்ரீ சர்வீஸ், அது நம்பர் ஆஃப் பஸ் கம்மிங்கிறாங்க, குறைவான பஸ். அதுக்கு பாருங்க பெயிண்ட் ஃபுல்லும் பெயிண்ட் அடிக்க கூட இல்லை, முன்னாடி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கிளியர் கட் எக்கனாமிக் சென்ஸ் அப்படி இல்லைங்கிறது தான். அதுதான் காரணம். எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக அள்ளி விடக்கூடிய இலவசங்களும் அறிவிப்புகளும் வாக்குறுதிகளும் பிசுபிசுத்து போச்சுனாக்கா மக்களுடைய வெறுப்பு வரும். இதுதான் டெல்லியில ஆச்சு. இங்க ஆகுமா இருபத்தி ஆறு தேர்தல எனக்கு தெரியாது. இந்த மக்கள் எப்படி என்னங்கிறது கொஞ்சம் தெரியாது எனக்கு. ஏன்னா பல விமர்சகர்கள் இன்னும் என்ன சொல்லிட்டாங்க, என்ன ஆனாலும் திருப்பி அவங்க தாங்க வருவாங்க அப்படின்ற பேச்சு இன்னும் அடிபட்டுக்கு தான் இருக்கு. என்னுடைய சில நேரடி அனுபவங்களையும் நான் பார்த்தேன். டாக்ஸி டிரைவர், ஆட்டோ டிரைவர், இந்த மாதிரி வெளியூர் போகும்போது நிறைய இப்போ போயிட்டு வந்தேன் ரீசெண்டா. அங்கெல்லாம் போகும்போதெல்லாம் அவங்க கூட எல்லாம் பேச்சு கொடுப்போம் அப்படியே சாதாரண. அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, மோடி ஒண்ணுமே செய்யலை எங்களுக்கு அப்படின்னா. கோயம்புத்தூர் மாதிரி சிட்டியில மோடி எங்களுக்கு ஒண்ணுமே செய்யலைங்க அப்படிங்கிற அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன் அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட. அதெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு எங்கெங்க வரணும். அவர் வந்து இந்த விவசாய நலத்திட்டமான நாலு மாசத்துக்கு ஒரு தரம் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் எங்க கோயம்புத்தூர்ல யாருக்குமே வரல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அப்புறம் சிலது விலைக்கு சொன்னா, ஆனா அவர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அந்த மாதிரி தான் இந்த இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. எப்படி குத்தம் சொல்ல முடியும்னா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லலாம். அதாவது கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தொண்டர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்பு இது. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு, மோடி செஞ்சிருக்காருன்னு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அது அவங்க சரியா செய்யலை அப்படின்னா வெள்ளலுக்கு இழைத்த நீர்னு சொல்றோம்ல, அந்த மாதிரிதான். எல்லாம் செஞ்சாலும் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு ஸ்டிக்கரை ஒட்டிடுறாங்க, லேபிள் போட்டு இது மாநில அரசு திட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிடுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப டெல்லிக்கு வந்தோம்னா இதே பிரச்சனை தான். arvind kejriwal என்ன பண்ணிட்டாருன்னா டெல்லி மக்களை இலவசங்கள்ல கொடுத்து கொடுத்து அதுவும் ஒவ்வொரு தரமும் அதிகரிக்கிறார். ஆயிரம் ரூபாயா இந்த இப்ப நான் ஆயிரத்தி ஐநூறு, அடுத்தது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி மகளிருக்கு பல திட்டங்களை இந்த மாதிரி அறிவித்து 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 அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா மக்களை வந்து ஒரு மயக்கம், அதாவது அரசு தான் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கணும், அரசு தான் எல்லாத்தையும் செய்யணும், மனிதர்களுக்கு தனி மனிதர்களுக்கான பொறுப்பே கிடையாது, நாட்டினுடைய நலன், அதனுடைய பொருளாதாரம், கடன் சுமை, வருங்கால சந்ததியினர், இதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் அவங்க படவ அந்த மாதிரி ஒரு மயக்க நிலைமையில டெல்லி மக்களை வச்சுட்டாரு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா எதிர்பார்க்கிறாங்க. ஆக பிஜேபி என்ன செஞ்சிருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. லாட்லி பெகனா மத்திய பிரதேஷ், இன்னொரு இடத்துல மகாராஷ்டிரால வேற ஒரு ஸ்கீம், மாதிரி பல இடத்துல பல ஸ்கீம். ஆக மொத்தம் என்னன்னா நீங்க மேட்ச் பண்ணணும். arvind kejriwal ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணிட்டாங்க. அது தவிர என்ன பண்ணுங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் உதவித்தொகை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல திட்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இது வேலை இல்லாம இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான் வருஷத்துக்கு, அந்த மாதிரி எல்லாம் வேற ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சொல்லி அந்த மக்கள் வந்து அவரு கொடுக்கறது ஆம் ஆத்மி பார்ட்டியில kejriwal கொடுக்கறத விட இவர் கொடு மோடி கொடுக்கறது நல்லா இருக்குப்பா, அதனால இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி. நீங்க நல்லா நான் ரெண்டு மூணு தரம் என்னுடைய சில வீடியோல சொல்லியிருக்கேன், நம்ம முன்னோர்கள் வந்து பாடுபட்டு கடுமையா உழைச்சு கடுமையா சங்கடங்களை சந்திச்சு அடி உதப்பட்டு பிரிட்டிஷர்ஸ் கிட்ட சுதந்திரத்தை அவங்களுக்காக வாங்கல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அவங்களுக்காக அவங்க சுதந்திரத்தை வாங்கல. நம்மளுடைய கீழே வரக்கூடிய சந்ததியினர் நல்லா இருக்கணும், சுதந்திர நாட்டுல சுபிட்சமா இருக்கணும்ன்றதுக்காக அவங்க பாடுபட்டு உழை. நமக்கு கொஞ்சமா அந்த சிந்தனை வேணாமா? இலவசமா கிடைக்குதுயா, வேண்டாம், கொடுக்காதீங்க. சரி, ஏதனால அப்படின்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, நாளைக்கு நாலாயிரம் ரூபா ஆகும், அப்புறம் ஐயாயிரம் ஆகும். எங்க பணம் இருக்கு? வட்டி எல்லாம் நீங்க வர்ற வட்டிக்கு கடன் வாங்குறீங்க, அந்த வட்டி கட்டவே பணம் கிடையாது உங்ககிட்ட. வர்ற வரி வருமானத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி இலவசங்களுக்கும் இதுக்கும் கொடுத்துட்டா வளர்ச்சி திட்டங்கள் எங்க போகும், நலத்திட்டங்கள் எங்க இருந்து வரும், கட்டுமானங்கள் எங்க இருந்து நடக்கும், நாடு எப்படி சுபிட்சமாகும்? யோசிக்கிறதே கிடையாது எல்லாருமே. சோ தயவு செஞ்சு நான் குறிப்பா தமிழ்நாட்டுல வேண்டி கேட்டுக்கிறேன், இலவசங்கள்னு யாராவது கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வேணாம்னு சொல்லுங்க. இது உங்களுடைய கடமை. ஏன் உங்களை விற்கிறீங்க? அவமானப்படணும். நிஜமாவே ஒரு ரொம்ப டெஸ்டிடியூட், ரொம்ப புவர் அப்படிங்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து அது போய் சேர்ந்தா நல்லது. நம்ம அதை அவங்களுக்கு உதவி செஞ்சதா நம்ம மனசுல நம்ம ஏன் மனசு மாறக்கூடாது, செய்யக்கூடாதுங்கிறோம். சரி, இப்ப திருப்பியும் டெல்லிக்கு வராங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி தான் வின் பண்ணியிருக்காங்க பிஜேபி. அதனாலதான் அந்த ரெண்டு பர்சன்ட் தான் மார்ஜின். சில இடத்துல பத்தாயிரம் ஐம்பதாயிரம்லாம் இந்த ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஓவராலா பார்க்கணும் நம்ம, அந்த மாதிரி பார்க்கணும். இந்த ரெண்டு பர்சன்ட் ஸ்விங் வேற பார்ட்டிக்கு நாளைக்கு போறதுக்கு நிறைய நாள் ஆகாது. சரி, இப்ப வந்து இதெல்லாம் சரி சார் என்ன அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் நான் உங்ககிட்ட பேசுறாங்க. இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இஸ்லாமியர்கள் ஆர் சிறுபான்மையர் அவங்க ஓட்டு அப்படி அவங்க வந்து ஓட்டு வந்து அவங்களுடைய நியாய தர்ம மத அடிப்படையில தான் போடுறாங்க. இது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு. இந்த தரம் பத்திரிகைகள் வந்து அதை எப்படி திரிச்சு எழுதியிருக்காங்க, பல பத்திரிகைகள் இஸ்லாமியர்கள் ஓட்டுக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவுல கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு சின்ன ஊர் உதாரணம் நான் சொல்றேன். அந்த ஊர் வந்து முஸ்தபாபாத், டெல்லியில அந்த கான்ஸ்டிடியூன்சி. முதல்ல வந்து சிறுபான்மையர் இங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்க, அவங்க ஜெயிக்கவே முடியாது பிஜேபியால் அப்படின்னு. அதுக்கப்புறம் சில பேர் சொன்னாங்க, இல்ல எழுபத்தஞ்சுலாம் இல்ல, நாற்பது சதவீத இஸ்லாமியர் ஓட்டு இருக்கு அப்படின்னு. அந்த நாற்பது சதவீதத்துல ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க. நம்மள மாதிரி வந்து அறுபது சதவீதத்துல முப்பது சதவீதம் ஓட்டு போட்டுருக்கும், அந்த மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? சோ இப்ப வந்து நம்ம ஓட்டே போடுறது கிடையாது, அதுதான் பிரச்சனையே. சரி, இப்ப வந்து இதுல வந்து கிட்டத்தட்ட அதுல அந்த நாற்பது சதவீத ஓட்டு நீங்க அந்த ஒரு ஏரியா மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னா, முஸ்தபாபாத் ஏரியா மட்டும் பத்தாயிரத்தி அறுநூறு இஸ்லாமியர் ஓட்டு இருக்கு. அதுல எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு வந்ததுன்னு நினைக்கிறீங்க? நாற்பத்தி ஆறு ஓட்டு தான் வந்திருக்கு. நாற்பத்தி ஆறு ஓட்டு தான் வந்திருக்கு பத்தாயிரத்தி அறுநூறுல. அப்ப யாரு ஓட்டு போட்டு ஜெயிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல யோகிஜி வந்து ஒரு ஸ்லோகன் மோடி ஆரம்பிச்சாரு, அதை யோகிஜி வந்து முடிச்சு வச்சாரு. அந்த தெரியுங்களா உங்களுக்கு? ஏக் சாத் சேஃப் ரஹேங்கே அப்படின்னு அந்த ஒரு ஸ்லோகன், ஏக் சாத் சேஃப் ஹை அப்படின்னு, சுரக்ஷத் ஐ ஐ அப்படின்னு. யோகிஜி வந்து மோடிஜி சொன்னதை முன்னெடுத்து பல இடங்கள்ல பரப்புரை செய்ததுனால ஒன்றுபட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு இதுவாக கணிக்கப்பட்டது. அப்ப அனாலிசிஸ்ல அவங்க கணிச்சு சொன்னாங்க இதுதான் நடந்துச்சு ஆக்சுவலா அப்படின்னு சொல்லி. சரி, ஃபைன், வெரி குட். இங்க வந்து எப்படி ஜெயிச்சிருக்க கூடும் அப்படின்னா, இதுக்கு வந்து நான் நேரடியாவே படிச்சேன். ஒருத்தர் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, ஏஐஎம்ஐஎம் பார்ட்டி அசாசுதீன் ஓவைசி அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் ஓட்டை அவர் பிரிச்சிருக்காராங்க. காங்கிரஸுக்கு கொஞ்சம் போயிருக்கு, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு போயிருக்கு, அதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் போயிருக்கு. ஆக மொத்தம் இந்த பிளவுபட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏக் சாத் சேஃப் ஐ அப்படின்றது ஸ்லோகன் எடுபட்டிருக்கு. அதனால நாற்பத்தி ஆறு ஓட்டு தான் சிறுபான்மையர்கிட்ட இருந்து கிடைத்திருந்தாலும் பாஜக அந்த இடத்துல யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா மோகன் சிங் பிஷ்ட் அப்படிங்கிற பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த பிஷ்ட் அப்படிங்கிறது வந்து சர்நேம். எல்லாம் பல பேர் வந்து நேரு, காந்தி அப்படின்லாம் பேர் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் பேரு கிடையாது, சர்நேம், குல பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில பேர் ஐயர் ஐயங்காரெல்லாம் பேர் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் பேரே கிடையாது, அது அவங்களுடைய வகுப்பு. இங்க நம்ம தமிழ்நாட்டுல சர்நேமே கிடையாது, ஆனா அவங்களாம் வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த பிஷ்ட் சர்நேம் இருக்குங்களா, இதுல வந்து ஒரே ஒரு கனெக்ஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். யோகிஜி சன்னியாசியா வர்றதுக்கு முன்னாடி அவருடைய சர்நேம் பிஷ்ட் தான், பிஹெச்ஐஎஸ்டின்னு இருக்கும், பிஷ்ட் அப்படின்னு போட்டு. அந்த வந்து இந்த மோகன் சிங் பிஷ்ட் வந்து அந்த இடத்துல முஸ்தபாபாத்ங்கிற இடத்துல நாற்பத்தி ஆறு இஸ்லாமியர் ஓட்டு தான், மற்ற எல்லாம் இவங்க போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஜெயிச்சு வந்திருக்காருங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி பல இடத்துல அமானத்துல்லா கான் அவர் ஜெயிச்சிருக்காரு, இஸ்லாமியர் ஓட்டு தான். அவர் பேர்ல ஏகப்பட்ட கேஸ் இதெல்லாம் இருக்கு, வழக்குகள்லாம் இருக்கு, ஒன்றும் முடியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அடுத்ததா இதை வந்து நான் வந்து முதல்ல வந்து ஃப்ரீ பீஸு, ஓட்டு பர்சன்டேஜ், இப்ப சிறுபான்மையர் ஓட்டு, இதை பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததா நான் உங்க கூட என்ன ஷேர் பண்ணா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்றது சில செஃபாலஜிஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, கருத்து கணிப்பாளர், தேர்வைப்பாளர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெகு விரைவில் இரண்டு விதமான சங்கடங்களை வந்து பிஜேபி சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பா டெல்லி, யூபி, பீகார் அங்க போன்ற இடங்கள், ஈவன் தமிழ்நாட்டுல கூட வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இந்துக்களுடைய பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டு வருது, பர்த் ரேட்டு மூலமாகவும் குறைகிறது, கன்வர்ஷன் மூலமாகவும் குறைகிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை நம்பர் ஒன். இரண்டாவது பாயிண்டா என்ன சொல்றாங்கன்னா, அட் the same time அவர்களுடைய சிறுபான்மையினுடைய பாப்புலேஷன் சிறுபான்மையர் அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி பை பர்த் அவங்க சிறுபான்மையர், மற்ற மதத்திலிருந்து கன்வெர்ட் ஆகிற சிறுபான்மையர், இரண்டும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பக்கம் டபுளா குறையுது, ஒரு பக்கம் டபுளா ஏறுது. ஆக இன் ஃபியூச்சர் இது வேற மாதிரி வரும், கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை நாள் அதுக்கு தான் வந்து இதே ஏஎம் ஏஐஎம்ஐஎம் அசாசுதீன் ஓவைசி வந்து ஒரு தடவை சொல்லியிருக்காரு, எத்தனை நாளைக்கு உங்களுக்கு யோகியும் மோடியும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் படித்தோம். இப்போ இல்லை, ரொம்ப பழசு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க இல்லாம போவாங்க, அப்ப நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார் அப்படின்னு சொல்லி கூட இருக்கு, மாதிரிலாம் கூட இருக்கு, வந்தது பத்திரிகை செய்திகள்ல வந்தது அதெல்லாம். சரி, இப்ப அது போச்சு. அடுத்ததா நீங்க பாருங்க, இப்ப இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இதை இதை வந்து மிக மிக முக்கியமான பாயிண்ட்டை எனக்கு போட்டது, kejriwalே தோத்துட்டாரு. kejriwalோட சேர்ந்து நிறைய பேர் தோத்துருக்காங்க. நிறைய பேர்னா கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான மினிஸ்டர் லீடர்ஸ் எல்லாம் kejriwal தோத்துட்டாரு, சத்யேந்திர ஜெயின் தோத்துருக்காரு, அதுக்கப்புறம் சௌரப் பரத்வாஜ் தோத்துருக்காரு, எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த மணிஷ் சிசோடியா அவங்க தோத்துட்டாரு. எல்லாம் ஃபண்டாஸ்டிக் ஸ்ட்ராட்டஜி பை அமித்ஷா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ஜெயிச்சிருக்காங்க முக்கியமான லீடர்ஸ். அது வந்து முன்னாள் முதலமைச்சர் அதிஷி மார்லேனா அவங்க ஜெயிச்சுட்டாங்க. இன்னொருத்தர் யாரு ஜெயிச்சிருக்காருன்னா கோபால் ராய் அப்படின்னு அவரும் ஒரு முக்கியமான லீடர், அவரு ஜெயிச்சு. மத்தவங்க எல்லாம் அடி, எல்லா மினிஸ்டரும் அடி, பாக்கி எல்லாரும். இப்ப என்ன ஆக போகுதுன்னா, kejriwal தோத்துட்டார் இல்லையா, அவர் வந்து ஒரு அடிபட்ட புலி மாதிரி உருமிக்கிட்டு இருக்காரு, காயப்பட்ட புலி மாதிரி இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயம் பாருங்க. ஒண்ணு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லி அரசு வந்து அவனுடைய செக்ரட்டேரியட் இருக்குல்ல, அதை கம்ப்ளீட்டா சீல் பண்ணிட்டாங்க. சீல் பண்ணி வெளியில இருந்து வெளியே வந்து எந்த ஃபைலோ டாக்குமெண்ட்டோ டிரைவ்ஸோ இல்ல பென் டிரைவ்ஸோ எதையுமே நீங்க வெளியே எடுத்துட்டு போக கூடாது. ஸோ அதெல்லாம் எதையுமே எடுத்துக்கிட்டே போக முடியாது, ஏன்னா ரகசியங்கள் வெளியே போயிடும். ஏன்னா kejriwal என்ன நினைச்சாருன்னா, கண்டிப்பா தான் வந்து இலவசங்கள் கொடுத்துருக்கோம், மக்கள் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அதனால நம்ம ஜெயிச்சு வந்துருவோம் அப்படின்ட்டு அவர் எதையும் ஒன்றும் டெஸ்ட்ராய் எல்லாம் பண்ணல, ஃபைல்லாம் டிலீட் பண்ணல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்கு. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் ரொம்ப கான்பிடென்டா இருந்தாங்க. நமக்கு ஒன்றும் பருதி பெரும்பான்மை சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டி வரமாட்டோம், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வருவோம், மற்றவங்களாம் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க, பிஜேபி. அதனால பல டாக்குமெண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுல வந்து குறிப்பா தமிழ்நாட்டில இருந்து இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வசமா மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அந்த டாக்குமெண்ட்லாம் இப்ப பிஜேபி கையில போயாச்சு. ஆனா ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பல காரணம் இருக்கு. நான் பல தடவை சொல்லிட்டேன், சிம்பத்தி வந்துடும், அதனால வந்து அவங்க பாருங்களேன், இங்கே பாருங்க, இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு, இவ்வளவு அராஜகம், சொன்ன வாக்குறுதிகளை ஒண்ணுமே நிறைவேற்றவும் இல்லை இந்த kejriwal. ஆனா ரெண்டு பர்சன்ட்ல தத்தகம் புதகான்னு போட்டு ஜெயிச்சு வந்திருக்கு பிஜேபி. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், ஏன் ஆக்ஷன் எடுக்கல, ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்கவே கேட்காதீங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன் ஆஃப் the காரணம் சிம்பத்தி ஓட்டு அவங்களுக்கு போகவே கூடாது, அடுத்த நிமிஷமே அவங்க வந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு படிச்சாங்க, இப்ப வந்து ஒரு தேர்தல் வச்சா, இன்னைக்கு தேதிக்கு தேர்தல் வச்சா பாஜக நானூறு இடம் வரும்னு சொல்றாங்க மத்தியில. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இன்க்ளூடிங் தமிழ்நாட்டிலையும் வின் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கருத்து கணிப்பு படிச்சேன் நான். சரி, இப்ப kejriwal என்ன செய்ய போறா, என்னெல்லாம் செய்வார் அவர் வந்து ஒரு நான் பல வீடியோல செல் முன்னாடி போட்ட சில வீடியோல சொல்லியிருக்கேன், kejriwalுக்கு பெயில் வந்து கிடைக்கல, கிடைக்க வைக்கப்பட்டது. எதனால அப்படின்னா, அவர் ஜெயில இருந்தானா சிம்பத்தி ஓட்டுல ஜெயிச்சிருவார். வெளியே வா, எல்லா அட்டுழியமும் பண்ணு, எல்லா அராஜகமும் பண்ணு, எல்லா ஆர்ப்பாட்டமும் பண்ணு, கண்டபடி பேசு, நீ மோதியை சேலஞ்சு பண்ணு, என் வாழ்நாளில் மோதியால் ஆம் ஆத்மி kejriwal ஜெயிக்க முடியாது அப்படின்னு. அவர் யார் ஜெயிச்சிருக்காங்க? பர்வேஷ் சிங் வர்மா சர்வசாதாரணமா தோக்கடிச்சிருக்காரு அவர். அவரை மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து ஏழு எட்டு முக்கியமான மந்திரிகளை தோக்கடிச்சிருக்காரு. ஓகே, சோ அவர் அந்த மாதிரிலாம் வளரணும். சோ அவருக்கு பெயில் கிடைக்க வைக்கப்பட்டது. அதுவும் என்ன, time bound bail, any time court, supreme court கூப்பிடும், வாங்க திருப்பி அப்படின்னு. இந்த நேரத்துல தான் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்க, டெல்லி கையை விட்டு போயிடுச்சு. ஆபீஸ்ல பல ஆணவங்கள்லாம் இருக்கு, ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு, சீக்ரெட் ரெக்கார்டு. அதாவது ஏஏபி ஆபீஸ்ல, நான் கவர்மெண்ட் ஆபீஸ்ல அது சீல் ஆயிடுச்சு. அதனால ஏஏபி ஆபீஸ் அவர் பூட்டிட்டாரு. ரெண்டாவது விஷயம், ஏஏபி ஆபீஸ பூட்டிட்டாரு அவர். ஆபீஸ பூட்டினால என்ன ஆச்சுனாக்கா, இப்ப ஜெயிச்சு வந்த லீடர் கூட ஆபீஸ் உள்ள போக முடியல. அத்திஷி மார்லைனாவோ இல்ல கோபால் ராயோ ஆபீஸ் உள்ளே போக முடியல, மத்த லீடர்ஸும் போக முடியல. சஞ்சய் சிங் இருக்காரு, அவர் எம்பி, அவரால் ஆபீஸ் உள்ள போக முடியல. ஏன்னா எல்லாம் சீக்கிரட் இருக்காங்க. வேற யாருக்கு தானோ இப்ப வந்து சாதாரண மனிதன், எம்எல்ஏ கூட கிடையாது, வெறும் சாதாரண ஒரு மனிதன் தான் அவர். அதனால வந்து தன் மேல தான் செஞ்ச ஊழல்களோ இதுவோ பற்ற பற்ற ஆவணங்களோ ஆபீஸ்ல இருக்கிறது எல்லாமே வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காரு அவர். ஆபீஸை பூட்டியாச்சு. இப்ப ஏஏபியில வந்து ஆஃப் இவர் வந்து kejriwal என்னென்னலாம் செய்யணும் நீங்க பாருங்க. ஏற்கனவே வந்து அவர் பஞ்சாப் சீஃப் மினிஸ்டரோட தான், அதாவது சிஐஏ வந்து என்ன நினைச்சதுன்னா, பிரிவினைவாதிகளை வச்சு பஞ்சாபை ஒரு தனி நாடாக அறிவித்தா அந்த நாட்டுக்கு தான் பிரதம மந்திரியா வரணும் அப்படின்னு வர வந்து விடுவோம் அப்படின்னு kejriwal நினைச்சிட்டு இருந்தார். இப்ப அது எண்ணத்துல இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்பது ஏஏபி எம்எல்ஏ வந்து எங்க கூட ரெடியா இருக்காங்க. அதுக்கு வந்து பகவந்த் மான், இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர் பஞ்சாப், அவர் சொல்றாரு, இவர் மூணு வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. காங்கிரஸ் வந்து முக் காங்கிரஸ் முக்து பாரத்ங்கிறது முடிவே ஆயிடுது. மூணு தரம் ஜீரோ வாங்கினாக்கா என்னங்க அர்த்தம்? ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது டெல்லியில, யோசிச்சு பாரு. இந்த மாதிரி இருக்கு நிலைமை. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, kejriwal வந்து பஞ்சாப் மாநிலத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ கிட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு வர்றாரு, குரூப்பிசம். அந்த எம்எல்ஏக்களை வந்து தனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தூண்டி விட்டுட்டு இருக்காரு. அதுல பல பேர் ரெடியா இருக்காங்க இவர் ஆதரிக்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, பார்ட்டி உள்ள ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு உள்ளேயே ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்து இந்த இவரை பகவந்த் மான் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு அவர் வெளில தள்ளுவாங்க. ஏன்னா பதவி இல்லாம ஏஏபி லீடர் kejriwal இருக்க முடியாது. அவரை வந்து வெளியே தள்ளுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நான் நிறைய படிச்சேன். ஸோ ஏ kejriwal வந்து பஞ்சாபுக்கு சீஃப் மினிஸ்டரா வர்றதுக்கு பாக்குறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பகவந்த் மான் வந்து கடந்த ஆறு மாசம் எட்டு மாசமா அமித்ஷாவோட நல்ல உறவு வச்சிருக்காரு. அமித்ஷா வந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடியே அவருக்கு வார்ன் பண்ணிட்டாரு. kejriwalனுடைய பிரச்சனையோ டெல்லி எலெக்ஷன்ல அவர் தோத்ததோ இன்னைக்கு நேத்துக்கு வந்தது இல்ல. எப்ப லிக்கர் ஸ்கேம் வந்ததோ அப்பையிலே ஆரம்பிச்சாச்சு. அப்பயே அவருடைய முடிவு காலம் எழுதப்பட்டு விட்டதுன்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. சோ அப்பையில இருந்தே பகவந்த் மானுக்கு சஸ்பிஷன் வந்தாச்சு, இனிமே kejriwal ஆட்டம் க்ளோஸ், நம்ம வேற மாதிரி முன்னெடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் அவரு செஞ்சார். அப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நைஸா வந்து அமித்ஷாவோட கூட்டு சேர்ந்துட்டார். அதே டைரக்ட் இன்டைரக்ட் பேச்சுவார்த்தைகள் மூலம் அதுல வந்து அமித்ஷா வார்ன் பண்ணிருக்காரு, இது மாதிரிலாம் பின்னாடி வரும், ஜாக்கிரதையா இருந்துக்க. ஸோ அவர் வந்து எம்எல்ஏக்கெல்லாம் தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு, kejriwalஐ கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்காரு, கிட்டேயே வரவிட மாட்டேங்கிறாரு. ஆனாலும் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிஷி மார்லேனா வந்தாங்கல்ல சீஃப் மினிஸ்டரா kejriwal போயிட்டு டெல்லி சீஃப் மினிஸ்டர்கிட்ட நாங்க நிறைய லெசன்ஸ் எல்லாம் எடுத்துப்போம் அப்படின்லாம் வேற சொன்னாரு. எல்லாம் அடுத்தவங்களை அப்படியே சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்தி வைக்கிறதுக்காக தான். இப்ப kejriwal என்ன பண்ணிருக்காருன்னா, அடுத்த ஸ்டெப்பா எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன செஞ்சிருக்காருல்ல, முடிவாகல, இதுதான் எதிர்பார்ப்பு. என்ன பண்ண செய்ய போறாரு அப்படின்னா, பஞ்சாப்ல வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அட்வைசரி கவுன்சில் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா? எப்படி சோனியா காந்தி பீரியட்ல யூபிஏ கவர்மெண்ட் போது செஞ்சாங்களா, நேஷனல் அட்வைசரி கவுன்சில்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சேர் பர்சனா சோனியா காந்தி, ஏன்னா அவர் பிரைம் பிரதம மந்திரி ஆக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு சேர் பர்சன் போட்டாங்கல்ல, போட்டு அவரு தான் ஆக்சுவலா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது. அவருக்கு கீழே மன்மோகன் சிங், அவர் வந்து வாய் மூடி மௌனியா அவங்க என்ன சொல்றாங்களோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி தான் சூப்பர் பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி. இப்ப இவர் வந்து அந்த மாதிரி ஒரு சூப்பர் சீஃப் மினிஸ்டர் பஞ்சாபா ஆகிறதுக்கு எல்லா உத்திகளையும் கையெடுத்திருக்காரு. அதனால என்ன, அரசனுடைய பணம் தன்னுடைய கேஸை ஹேண்டில் பண்றது, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ், அவர் பேர லிக்கர் கேஸ், அதுல இருந்து நிறைய கேஸ் இருக்கு, ஒரு நாலஞ்சு கேஸ் இருக்கு. அந்த கேஸுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வரும்னா பஞ்சாப் அரசுல இருந்து வரும். அது யாரோட பணம்? மக்களுடைய வரி பணம். அதை வந்து kejriwal தன்னுடைய கேஸுக்கு யூஸ் பண்ணுவார். இவர் செஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்கு அவர் யூஸ் பண்ணுவார். ஏன் அப்படி வரும் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு அவர் ஒரு சாதாரண மனிதன், என்னையும் உங்களையும் மாதிரி தான். அவரால் வந்து யூஸ் அந்த அவ்வளவு பணத்தை ஃபேஸ் பண்ண முடியாது. அபிஷேக் மனு சிங்வி போன்ற லாயர்களெல்லாம் வைக்க முடியாது. ஒரு நாளைக்கு வெறும் போய் எஸ்ன்னு சொல்றதுக்கே அவருக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் ஃபீஸ் கட்டணும். அது யார் இப்ப கட்டுவாங்க? பஞ்சாப் அரசு கட்டுறதுக்கான ஏற்பாடை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கேஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றது. அந்த ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணுவாரு, பஞ்சாப் பஞ்சாப் சீஃப் மினிஸ்டருக்காக இருக்கிற ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணுவாரு, பஞ்சாப் சீஃப் மினிஸ்டருக்காக கொடுக்கப்பட்ட செக்யூரிட்டி யூஸ் பண்ணுவாரு, போலீஸ் போர்ஸை யூஸ் பண்ணுவாரு, அலுவலகத்தை யூஸ் பண்ணுவாரு, எல்லா வசதியும் அவர் யூஸ் பண்ணுவார். எல்லாம் வந்து ஒரு தோற்க அடிக்கப்பட்ட ஒரு சாதாரண மனிதன் குயுக்தியாக இந்த மாதிரி ஒரு போஸ்டுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் நியூஸ். ஸோ இவங்களை வந்து என்னதான் பண்ணாலும் இவங்க திருப்பி திருப்பி ஏதாவது காளான் மாதிரி முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னு எங்கேயாவது ஏதாவது ஒரு பதவி எதுலயாவது ஒட்டிப்பாங்க, எதுலயாவது மக்கள் வரி பணத்தை தனக்கு தேவையான இதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, பர்சனலி. ஸோ இதுதான் இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற பல விஷயங்கள். இதை தவிர இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, என்னென்னமோ சொல்றாங்க. உங்களெல்லாம் பார்த்தாக்க டெல்லியில பாஜக ஜெயிச்சது வந்து பல விதங்கள்ல ஒரு நன்மை இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. என்ன மாதிரி அப்படின்னா, என்னுடைய பார்வையும் அதுதான். எப்ப பாரு அங்க போராட்டம் நடக்கும், ஆர்ப்பாட்டம் நடக்கும். சிஏஏ பார்த்தோம், விவசாயிகள் போராட்டம் பார்த்தோம், மல்யுத்த வீரர்களுக்கான போராட்டம் பார்த்தோம், பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுவும் எல்லாம் பெரிய பெரிய லெவல்ல நடக்கும். எந்த மாதிரி லெவல்ல நடக்கும்னா, ரெட் ஃபோர்ட்ல இருக்கிற நம்ம இந்திய கொடியை இறக்கி அவங்க கொடியை ஏத்துற அளவுக்கு நடக்கும். அது அவ்வளவு தீவிரம். இதெல்லாம் யாரு அப்படின்னா மோதியை தான் இந்த போராட்டங்களை தூண்டி விட்டு அதை நடத்துறாங்கல்ல, அவங்கள வந்து அந்தோலன் ஜீவி அப்படின்னாங்க. அந்தோலன்னா போராட்டம், ஜீவினா உயிர் வாழர். அந்த போராட்டங்களை நடத்தி தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கும் அப்படின்னு அடிக்கடி அவர் சொல்லுவார், அந்தோலன் ஜீவி அந்தோலன் ஜீவி அப்படின்னு சொல்லுவார். இப்ப அந்த அந்தோலனும் அதாவது போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் மிக பெரிய அளவுல குறைஞ்சிடும். நம்பர் ஒன், டெல்லி கேபிட்டல் அதனுடைய செக்யூரிட்டி மிக மிக பலப்படுத்தப்படும், நல்லா வந்துடும். அடுத்ததா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இல்லீகலா குடியேறிருக்காங்களா ரோஹிங்கியாஸ், பங்களாதேஷிஸ் எல்லாம் விரட்டி, ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு, விரட்டுங்க, ஏன் வெயிட் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. ஏன் வெயிட் பண்றீங்க, அனுப்புங்க இம்மீடியட்டா அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே கையில எடுத்துட்டாங்க. அது இப்ப நடக்கும். டெல்லி அரசு இருந்தபோது அது நடக்காம இருந்தது, முடியாம இருந்தது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அது விரைவில் இன்னும் நல்லா கைகூடும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஸோ போராட்டங்கள்லாம் குறையும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். அந்தோலன் ஜீவிகள் அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் போய் அவங்கெல்லாம் ஒதுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.